Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களை பார்த்து எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ டெய்லி போடுற வீடியோவை எல் நிறைய பேர் பார்க்குறீங்க. இது மாத்திரம் இல்லை, இன்னும் நிறைய ஆவிக்குரிய சத்தியங்களை நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் பார்க்குறத மட்டும்தான் செய்கிறீங்களா, இல்லை அதை கேட்டு உங்கள் வாழ்க்கையில் அபியாசப்படுத்தவும் செய்கிறீங்களா, அந்த வசனத்தின்படி வாழவும் செய்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். வேதத்துல அப்படிதான் ஒரு சில இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. யாக்கோபுக்கு எழுதின புஸ்தகத்துல ஒன்றாம் அதிகாரத்துல இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஐந்து வரை வசனங்களை நீங்க வீட்டுல உட்கார்ந்து வாசித்து பாருங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்னா, அல்லாமலும் நீங்கள் உங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். இந்த வசனம் உங்களுக்காக மெயினா நிறைய நம்ம கேட்கிறோம், நிறைய சத்தியங்களை கேட்கிறோம், பாடல்களை கேட்கிறோம், சபைக்கு போகிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம். நிறைய கதை பல விதங்கள்ல உங்களோடு பேசுறாரு, இடைப்படுறாரு. ஆனா நீங்க வெறும் காதுள்ளவன் கேட்க கடவன் சொல்ற மாதிரி வெறும் இந்த காது மூலமாக மட்டும் கேட்டு அதை சரி இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படி இருக்கிறதா காரியம் என்று நினைத்து இருக்கிறீர்களா? இல்ல நீங்க கேட்கறதோடு அல்லாமல் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா அப்ப நான் அதை கை கொள்வேன், இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா அப்ப இனிமே நான் இப்படி செய்ய போறேன், ஓ இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா இனிமே நான் அதை செய்ய மாட்டேன், ஓ இப்படி செய்ய சொல்லியிருக்கா இனிமே நான் அப்படி செய்வேன்னு சொல்லி வார்த்தையின்படி வசனத்தின்படி உங்களை நீங்க நடத்துகிறீர்களா, தினமும் அதை கை கொள்ளுகிறீர்களா என்பதுதான் நம்முடைய கேள்வியா இருக்கு. அனுதினமும் நம்ம வீட்டுல ஜெபித்து வேதம் வாசிப்போம். இந்த வேத வாசிப்பு நமக்கு எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? இதை வெறும் கடமைக்காக வாசித்து அப்படியே விட்டு விட்டு போவதற்காக அல்ல, இதை வாசித்து இதில் இருக்கிற வசனங்களை கை கொள்ளும்படிக்கு தான் இது நம்முடைய கரங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது. ஆனா நம்ம என்ன செய்யறோமா, இன்னும் அதுல இருக்கிற சில வசனங்கள் எல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆஹ் இருபத்தி மூணுல இருந்து வாசிக்கிறேன் பாருங்க. எண்ணத்தினால் எனில் ஒருவன் திருவசனத்தை கேட்டும் அதன்படி செய்யாவ செய்யாதவனானால் கண்ணாடியிலே தன் சுபாவத்தை பார்க்கிற மனுஷனுக்கு ஒப்பாய் இருக்கிறான். சுபாவம் என்பது என்னது? நம்ம கோபக்காரனா, அன்பானவனா, பரிசுத்தமானவனா, இல்ல எல்லாரிடத்துலயும் வந்து எப்படி பேசக்கூடியவன், நம்ம யாருங்கிறத நம்மளுடைய அப்படியே பிரதிபலிக்கிறது தான் சுபாவம். கண்ணாடியில நம்மளை போய் பார்த்தா நமக்கு எப்படி தெரியும்? நம்ம நம்ம எங்க களைஞ்சிருந்தா தெரியும், எங்கேயாவது அழுக்கா இருந்தா தெரியும், எங்கேயாவது பளிச்சுன்னு இருந்தா தெரியும். அஹ் எல்லா விதமான காரியம் அப்படியே நிஜத்தை அப்படியே காமிக்கக்கூடியதுதான் கண்ணாடி. அது எதை காமிக்குதா? உன்னுடைய வெளி தோற்றத்தை காமிக்காம சுபாவம் என்பது உன்னுடைய இருதயத்துக்குள்ள இருக்கிற காரியங்களை உனக்கு காமிக்கதான் கண்ணாடி. அப்போ அது பாக்குறத மாத்திரம் இல்ல, அது என்ன பண்ணுது, அவன் தன்னைத்தானே பார்த்தா அவ்விடம் விட்டு போன உடனே தன் சாயல் இன்னது என்பதை மறந்து விடுகிறான்.
புரியுதா உங்களுக்கு இந்த வசனம்? அவன் கண்ணாடியில பாக்குறான், தான் யாருங்கிறது தெரியுது, தனக்கு கோபம் வருதா, தான் தான் மற்றவங்கள உண்மையை தான் பேசுறேன்னா, எல்லா இடத்துலயும் அன்பா நடந்துக்கிறேன்னா, நான் கட்டளைக்கு கீழ்ப்படுகிறேன்னா, தேவனுக்கு பயந்து வாழ்றேன்னா, சாத்தானுக்கு இடம் கொடுக்குறேன்னான்னு சொல்லி அவனுக்கு தெரியும். அவன் அவன் அதை பாக்குறான். ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அங்கிருந்து போ அந்த இடத்த விட்டு தூரம் போனவன் அவன் என்ன பண்ணிடுறானா, தான் இன்னார் என்பதையே மறந்து போயிடுறான். எப்பவும் போல இயல்பா இருக்கிறான். கீழ்ப்படிகிறதுங்கிறது என்னன்னு கிடையாது, கை கொள்றதுன்றது என்னன்னு கிடையாது. அதுக்கு அதுக்குதான் அதுக்கு கீழே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, சுயாதீன பிரமாணம் ஒன்று இருக்கிறது. அதன்படி அவன் செய்கிறவனா இருந்தா அவன் என்ன பண்ண மாட்டானா, கேட்கிறவனா மாத்திரமல்ல செய்கிறவனா இருப்பான். ஏன்னா அவன் வசனத்தை மறக்க மாட்டான். அப்படிதான் இந்த இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. சுயாதீன பிரமாணமாகிய பூர்ண பிரமாணத்தை உற்று பார்த்து அதிலே நிலைத்திருக்கிறவனே கேட்கிறத மறக்கிறவனா இராமல் அதற்கேற்ற கிரியைகளை செய்கிறவனாய் இருந்து தன் செய்கையில் பாக்கியவானாய் இருப்பான். உங்களுக்கு இந்த வசனம் நல்லாவே புரிஞ்சிருக்கும். நான் படிக்கும் போதே அப்படியே தெளிஞ்சிருது தெளிவா இல்லையா? அப்போ சுயாதீன பிரமாணம்னா நான் விடுதலை, சுயாதீனம்னா விடுதலை, அடிமை, நான் அடிமை இல்லை, யாருக்கும் அடிமை இல்லை, யாருடைய கட்டாயத்தின் பேரிலையும் இல்லை, யார் இடத்துலையும் இல்லை. சுயாதீனம்னா நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிற பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, உலகத்திலிருந்து, எல்லா இடத்துல இருந்து நான் விடுதலைப்பட்டிருக்கேன். என்னுடைய விருப்பம், நான் எடுக்கிற முடிவு தான். நீ உன்னை கொஞ்ச நேரம் உற்று பார்த்தாயானால், நீ நின்னு உன்னை நீ யாரு என்ன ஏதுன்னு நீ நிதானித்து அறிந்தா, ஓ இப்படி இருக்கிறனா, இது சரியில்லையே, இது நல்லது இல்லையே, நான் என்ன பண்ணணும், நான் கொஞ்சம் மாறணும், நானும் அன்பா இருந்தா நல்லா இருக்குமே, நானும் வசனத்தை கை கொண்டா நல்லா இருக்குமே, நானும் தேவனுக்கு பிரியமா நடந்தா எவ்வளோ நல்லா இருக்கும், அவங்கெல்லாம் வந்து கை கொண்டதுனால எவ்வளோ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களாம் கை கொண்டதுனால கர்த்தர் எடுத்து பயன்படுத்துறாரு, அவங்க கை கொண்டதுனால அவங்களுக்கு தாளந்துகளை கொடுத்துருக்கிறாரு, அவங்க கை கொண்டதுனால அவங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி வச்சிருக்கிறாரு, நானும் கை கொள்ளலாமேன்னு சொல்லி நீ சற்று நேரம் உன்னை உற்று உன்னுடைய சுயாதீன பிரமாணத்தை உற்று கவனத்தியானா நீ என்ன பண்ணுவ, வேத வசனத்தையும் மறக்க மாட்ட. அவர் மூலமா நீ என்ன கற்றுக்கொள்ளுகிறியோ அதன்படி செய்கிறவனாயும் இருப்ப, அதை கை கொள்றவனாயும் இருப்ப, ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் சுதந்திரித்து கொள்ளுகிறவனாயும் இருப்ப. அவன்தான் பாக்கியவான் என்று இந்த இருபத்தஞ்சாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல நீங்க எப்படிப்பட்டவங்க? வெறும் வீடியோ மட்டும் பார்த்துட்டு கேட்டுட்டு ஆ நல்லா இருந்துச்சு, ஆ இது நல்லா இல்லை, இனி இப்படி பேசியிருந்திருக்கலாம், இந்த வசனத்தை கூட சொல்லியிருந்திருக்கலாம் அப்படின்னு நிதானிக்கிறதுக்காக நம்ம ஒரு வீடியோவை பார்க்குறோமா, வசனத்தை கேட்கிறோமா? அல்லது இல்ல நான் இதை கேட்கிறேன், இது என் வாழ்க்கைக்கு பிரயோஜனமா இருக்கும், அது சொல்றதன்படி நான் கீழ்ப்படிவேன், அதற்கு நான் கை கொள்வேன்னு சொல்லி இருக்கிறதுல உங்களுடைய வாழ்க்கை இருக்கா? இதை நீங்க தான் முடிவு பண்ணணும். அதுதான் சொல்லுது, சுயாதீன பிரமாணத்தை நீ உற்றுப்பார், உன்னை நீ உட்காந்து நிதானித்து பார், நீ யார், நீ சரியான விதத்துலதான் இருக்கிறியான்னு உற்றுப்பார். அப்போ விடுதலையாக்கப்பட்ட நீ என்ன பண்ண முடியும்? எதையும் மறக்காம அதை கை கொள்ளவும் முடியும். எனவே தேவ பிள்ளைகளே, உங்களிடத்துல நான் கேட்டுக்கொள்ளுகிற ஒரே ஒரு காரியம், நீங்க கேட்கிறவர்களாய் மாத்திரம் இருக்கிறீர்களா, இல்ல அதை கேட்டு கை கொள்ளுகிறவர்களாயும் இருக்கிறீர்களா? அப்படி ஒருவேளை கேட்டும் கை கொள்ளுகிறவராய் இருப்பீரானால் நீங்களே பாக்கியவான்கள். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். நிறைய பேர் நிறைய வீடியோஸை பாக்குறாங்க, நிறைய காரியங்களை பாக்குறாங்க. ஒரு சிலர் சில வீடியோக்களை பார்த்து அதற்காக ஜெபிப்பாங்க, ஒரு சிலர் அந்த வீடியோக்களை பார்த்து அதை கை கொள்ளுவாங்க, ஒரு சிலர் அதை பார்த்து எனக்கும் இப்படி ஆகணும்னு ஆசைன்னு சொல்லி விருப்பப்படுவாங்க. அப்படி யாரெல்லாம் வசனத்தை கேட்டு அதன் கை கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதியும். கேட்கிறவர்களாய் மாத்திரம் இருக்கிறவர்களோடும் கர்த்தர் பேசும், இடைப்படும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.